ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய துக்கத்தின் நாட்கள் இப்பொழுது முடிந்துவிட்டன. நீங்கள் இப்பொழுது அவ்வாறான உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள். அங்கு இதுவரையும் கிடைக்கப்பெறாத எந்த ஒரு பொருளும் இருக்க முடியாது. இறங்கும் கலை மற்றும் ஏறும் கலையின் ரகசியம் உங்கள் புத்தியில் இருக்கிறது. அரை கல்பம் நாம் இறங்கிக் கொண்டே வந்தோம். இப்பொழுது ஏறுவதற்கான நேரமாகும். தந்தை நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குவதற்கான உண்மையான ஞானத்தினை அளிக்க வந்துள்ளார். நமக்கு இப்பொழுது கலியுகம் முடிந்துவிட்டது. புது உலகத்திற்கு செல்ல வேண்டும். இதன் மீது எல்லையில்லாத வைராக்கியம் உள்ளது. கல்ப கல்பமாக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு கற்பிக்கிறார். ராஜயோகம் கற்பிக்கிறார். சரீரத்தின் எஜமானன் ஆத்மா. நான் அழிவே இல்லாத ஆத்மா. என்னுடைய உடல் அழியக்கூடியது என்று ஆத்மா கூறுகிறது. நான் ஒரே ஒரு முறை கல்பத்தின் சங்கமத்தில் வந்து கற்பிக்கிறேன் என தந்தை கூறுகிறார். இப்பொழுது சுகத்தின் நாட்கள் வரப்போகிறது. குழந்தைகளாக ஆகியிருக்கும் நீங்கள் நரகத்திலிருந்து வெளியேறி சொர்க்கத்துக்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள். சத்தியுகம், திரேதா, துவாபரயுகம் கடந்து போய்விட்டது. கலியுகம் கூட உங்களை பொறுத்தவரை கடந்துவிட்டது. உங்களுக்காக இந்த புருஷோத்தம சங்கம யுகம் இருக்கிறது. நீங்கள் தமோப்பிரதான நிலையிலிருந்து சதோப்பிரதானமாக ஆகிறீர்கள். ஆத்மா சதோப்பிரதானமாக ஆகிவிடும் பொழுது இந்த சரீரத்தையும் விட்டுவிடும். சதோப்பிரதானமான ஆத்மாவிற்கு சத்தியுகத்தில் புதிய சரீரம் வேண்டும். நாம் சத்தியமான தந்தையிடமிருந்து இந்த ஞானத்தை பெற்று இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு தேவதையாகிவிடுவோம். ஒரு தந்தைதான் தூய்மையாக்குபவராவார். இன்னும் சிறிது நேரமே மீதியுள்ளது. பழைய உலகத்தின் விநாசம் முன்னால் உள்ளது. விருட்சம் விருத்தி அடைந்து கொண்டே போகிறது. தந்தை வருவதே சுகதாமத்தின் ஸ்தாபனை செய்வதற்காக. பிறகு பக்தி மார்க்கம் ஆரம்பமாகும். அப்பொழுது துக்கமுடையவர்களாக ஆகிறார்கள். பிறகு சுகமளிக்கும் வள்ளலை நினைவு செய்கிறார்கள். ஒருவரை நினைவு செய்வது கலப்படமற்ற நினைவு, கலப்படமற்ற ஞானம். தேக அபிமானம் என்பது முதலாவது துக்கத்தின் ஆரம்பமாகும். காமத்தின் மீது வெற்றி அடையும் பொழுதே உலகத்தை வென்றவராக விடுவீர்கள். மீண்டும் சதப்பிரதானமாக ஆக வேண்டும். அதற்காக ஒரே ஒரு மருந்து கிடைக்கிறது. தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் ஜன்ம ஜன்மாந்திரத்தின் பாவங்கள் சாம்பலாகிவிடும் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் அமர்ந்திருப்பதே பாவங்களை சாம்பலாக்க. எனவே மேற்கொண்டு பாவம் செய்யக்கூடாது. நீங்கள் ஈஸ்வரிய சம்பிரதாயமாக ஆகியுள்ளீர்கள். பிறகு தெய்வீக சம்பிரதாயத்தினராக ஆகிவிடுவீர்கள். இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் உள்ளீர்கள். தூய்மையானவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். தெய்வீக குணங்களை தாரணை செய்வதில் நேரம் பிடிக்கிறது. தூய்மை ஆவதற்கான வழி ஒரே ஒரு வாக்குறுதியாகும்.
நல்லது. ஓம் சாந்தி. மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். ஓம் சாந்தி.